ப்ரோ, கையில க்ளோஸ்லாம் போட்டு வர மாட்டீங்களா குப்பைய? நேதான் ஒரு பையன் பாட்டிலோடு ஆசிட்லாம் ஊத்துனா கை எதுனா ஆயிட போகுது ப்ரோ. க்ளோஸ் போட்டு வேலை செய்யுங்க ப்ரோ.
என்ன ப்ரோ பண்றது? கிளவுஸ்லாம் இல்லை ப்ரோ, என்னால் இதான் ப்ரோ, நான் பண்ணி தான் ப்ரோ ஆகணும்.
ப்ரோ, அதுக்குன்னு உங்க சேஃபை கூட பார்க்கணும் இல்லை ப்ரோ? உங்களுக்கு எதனா ஒன்று இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன ப்ரோ பண்ணுவீங்க?
ப்ரோ, அது உங்களுக்கு புரியுது ப்ரோ. நம்ம மக்கள் வந்து குப்பையை குப்பை தொட்டியில போட்டிருந்தா நாங்க ஏன் ப்ரோ கை வச்சு வர போறோம்?
சரிங்க ப்ரோ, மழை பெய்யுது, இந்த வேலையை நாளைக்கு வந்து பார்க்க வேண்டியது தானே?
மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் எங்கள் வேலைக்கு நாங்கள் வந்து தான் ப்ரோ ஆகணும். நாங்கள் ஒரு நாள் லீவ் போட்டாலும் இந்த இடமே நாறிடும் ப்ரோ. அது கூட இல்லை ப்ரோ, அக்கம் பக்கத்தில் வயசானவங்க குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க ப்ரோ. புதுசாக வைரல் காய்ச்சல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் ப்ரோ, பொதுமக்கள் வந்து குப்பையை குப்பை தொட்டியில போட்டா எங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது ப்ரோ.
பாருங்க மக்களே, உங்களுக்கு நான் ஒண்ணே ஒன்று கேட்டுக்கிறேன். குப்பையை வந்து குப்பை டப்பால போடுங்க. இவங்களும் வந்து நம்மள மாதிரி மனுஷன் ஆளுங்க தான். நம்ம போடுற குப்பையை தான் வந்து இவங்க கையை வச்சு அள்ளுறாங்க. இவங்களும் ஃபேமிலி எல்லாருமே விட்டுட்டு வந்து மழை வெயிலுன்னு பார்க்காம குப்பையை வர்றாங்க. இவங்க ஒரு நாள் இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு குப்பையை குப்பை டப்பால போடுங்க. இது ஒரு வீடியோவா பார்க்காம அவேர்னஸா பாருங்க.
இவங்கள மாதிரி ஆளுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.